இந்த உள்ளம் உயிர் வாழ்தல் என்ற பகுதியில் மிக முக்கியமான செய்தி என்ன தெரியுமா எந்த அளவுக்கு நாம் இப்பொழுது நினைத்து விட கூடாது நாம் சில விஷயங்களுக்கு அழுகின்றவர்களாக இருப்போம் சில உபதேசங்களை உள்ளத்தில் ஏற்று நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக இருப்போம் அதனால எங்களது உள்ளம் முழுமையாக உயிரோடு என்று நினைத்து விடக்கூடாது நாம் எத்தனையோ விஷயங்களுக்கு அழாமல் இருக்கிறோம் எத்தனையோ விஷயங்களுக்கு அழாமல் இருக்கிறோம் அப்படி என்றால் எங்கள் உள்ளத்தின் ஒரு பகுதி இறந்துதான் இருக்கிறது என்று அர்த்தம் அல்லஹு சொல்லி காட்டுகிறார் மூமின்கள் என்றால் யார் தெரியுமா இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹு வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஜாதத்ஹும் ஈமான வ அலா ரப்பிஹிம் யதவக்கலூன் முஃமினுங்கள் என்றால் யார் என்றால் அல்லாஹ்வுடைய அல்லாஹ் என்று சொல்லப்பட்டால் உள்ளம் நடுநடுங்கும் வேத வசனங்கள் ஓதிக் காண்பிக்கப்பட்டால் அவர்களுடைய கண்கள் கண்ணீர் வடிக்கும் நினைத்து பாருங்கள் இந்த நிலை எங்களிடத்தில் எவ்வளவு இருக்கிறது இல்லை குறைவு அப்படி என்றால் நாம் உள்ளம் உயிரோடு இருக்கின்றவர்களுடைய பட்டியலில் முதல் தரத்தில் கிடையாது நாங்கள் என்னதான் நிகழ்வுடைய உள்ளத்தோடு இருந்தாலும் முதல் தரத்தில் கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் ஹுமும் இஸ்லாமிய சமுதாயத்தை பற்றிய உணர்வுகளும் இஸ்லாமிய சமுதாயத்துடைய மூளைகளில் இருக்கக்கூடிய பலகீனங்கள் பற்றிய கவலைகளும் யாருக்கு ஏற்படும் சொல்லுகின்ற பொழுது மட்டுமல்ல எப்பொழுதும் ஏற்படக்கூடிய உள்ளம் நம்மிடத்திலே என்ன இல்லை என்பதை பார்க்கிறோம் பாருங்கள் உம்மு ஐமன் ரயில்லா கண்ணீர் வடிக்கக்கூடிய அவர்கள் கண்ணீர் வடித்தல் சில சந்தர்ப்பங்களை நினைத்து பாருங்கள் நமது கண்ணீரையும் அவர்களுடைய கண்ணீரை நினைத்து பாருங்கள் உம்மு ஐமன் ரியல்லா அபூபக்கர் ரதி அல்லாஹ் உமர் ரதி அல்லா உன்னர்கள் ரசூல்லி வல்லமுடைய மரணத்துக்கு பின்னால அவர்களை நபி அவர்கள் எப்படி சந்திக்க போவாங்களோ ஏன்னா அவங்க வளர்ப்பு தாயாக இருந்தாங்க அது மாதிரி சந்திக்க போறாங்க சந்திக்க போன நேரத்தில் அபூபக்கரையும் உமரையும் கண்ட உடனே ரதி அல்லாஹ் கண்ட நேரத்தில் உம்மு ஐமன் ரதி அல்லாஹ் அவர்கள் கண்ணீர் வடித்து அழுதார்கள் ஒரு பெண்மணி கண்ணீர் வடித்து அழுதார்கள் அழுத நேரத்தில் அபூபக்கரும் உமரும் ரதி அல்லாஹ்மா அவர்கள் கேட்கிறார்கள் ஏன் அழுகிறீர்கள் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹுடைய தூதருக்கு நல்லதைத்தானே வைத்திருப்பான் அவனுடைய தூதருக்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருப்பான் வைத்திருப்பான் ரசூல்லாங்க நினைச்சு நீங்க அழகுறீங்க அப்படின்னு கேட்டாங்க அதுக்கு நான் அதை நினைத்து அழவில்லை அதான் அங்க அவங்களுடைய அறிவு நான் அதை நினைத்து என்ன அழவில்லை எனக்கு தெரியும் அல்லாஹ் விடத்திலே தன் தூதருக்கு அல்லாஹ் நல்லதைத்தான் வைத்திருப்பான் தெரியும் நான் எதற்காக அழுகிறேன் தெரியுமா நபி அவர்கள் இருக்கிற நேரத்தில் எமக்கும் அல்லாஹுக்கும் எமக்கும் இடையில் ஒரு வகையுடைய நேரடி தொடர்பு இருந்தது இறைவன் எங்களோடு பேசிக்கொண்டிருந்தான் ஆனால் இப்பொழுது கதின் அல் அல்வகை அந்த தொடர்பு இப்பொழுது இல்லை அதை நினைத்துத்தான் நான் அழுகிறேன் அப்படி என்று சொல்லி உம் ஐமன் ரவி அல்லா அவர்கள் சொன்னார்கள் அன்புள்ள சகோதரர்களே இந்த கோணத்தில் நினைத்து அழுவதற்குரிய உள்ள எப்போ வரும் கோணங்கள் இருக்கின்றனவே உலகத்தில் ஈமானுக்குரிய பகுதியில் உள்ள இந்த கோணங்களை நினைத்து அழக்கூடிய பகுதிகள் இருக்கிறது எந்த அளவுக்கு எங்களோட உள்ள உயிரோடு இருக்கிறதோ அந்த அளவுக்கு எல்லா பகுதிகளையும் டச் பண்ணும் எந்த அளவுக்கு காய்ந்து இருக்கிறதோ அந்த அளவுக்கு தேவையான பகுதிகளோடு மட்டும் என்ன செய்யும் அது போய்கொண்டிருக்கும் அதை நினைத்து அழுதார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் உஸ்மான் நம்மளால் கபரு ஜனாசாக்களை கண்டால் அழத்தான் செய்கிறோம் உஸ்மான் ரதி அல்லாஹன் அவர்கள் இருந்து கொண்டு அடிக்கடி அழுவார்கள் கபரை ஜனாசாவை காணுகிற நேரத்தில் கபரிஸ்தானத்திலே நிறைய அழுவார்கள் அப்ப அவருடைய வேலைக்காரர் கேட்கிறார் ஏன் நீங்கள் கபரை கண்டால் என்ன செய்கிறீர்கள் அழுகிறீர்கள் எதற்காக அழுகிறீர்கள் அல்லாஹ் வறுமையில் இதற்கு பின்னால விசாரிப்பான்னு நினைத்து அழுதிருப்போம் ஆனால் இதையெல்லாம் ஒருத்தர் அழுகிறார் என்று சொன்னால் அவர் உள்ள என்ன செய்து எல்லா பகுதிக்கும் விரிந்து கொடுக்கிறது என்பது அர்த்தம் யோசிக்கிறார் என்பது அர்த்தம் அது அதாவது அல்லாஹு குருவான்ல சொல்லுகிறானே உள்ளத்துடைய அந்த விரிந்த தன்மையை பற்றி அல்லாஹு தாலா சொல்லுகிற நேரத்தில் எப்படி சொல்றான் அலம் நஸ்ரஹ் லக சதரக் ரசூல் சல்லா உலக பத்தி அல்லா பேசுற அஃபமன் சத் அஃபமன் ஷரஹ் அசதரஹூல் இஸ்லாம் இஸ்லாத்துக்கு எவரது உள்ளத்தை அல்லாஹ் ஷரஹ பண்ணி விட்டானோ இந்த ஷரஹ் என்ற அந்த சொல்லிருக்கிறதே உள்ளம் விரிந்து போகக்கூடிய நிலையை என்ன செய்கிறது அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான் கேட்ட நேரத்தில் உஸ்மான் ரதிலாம் சொன்னார்கள் அல் கபிர் கபிர் இருக்கிறதே அவ்வளவு மனாசிலில் ஆகிறான் ஒரு மனிதன் மர்மையை நோக்கி பிரயாணம் செய்கின்ற அந்த பாதைகளில் முதல் கட்டம் அவன் கால் எடுத்து தான் அது சீரடைந்து விட்டால் அந்த முதல் கட்டம் அவனுக்கு சீரடைந்து விட்டால் அந்த பிரயாணம் சிறந்த அமைந்து விடும் அது சீரடையவில்லை என்றால் அந்த பிரயாணமே சீரற்றதாகிவிடும் அதனால் அதை கண்டவுடனே எனக்கு என்ன செய்து அழுகை வருகிறது என்று உஸ்மான் அவர்கள் சொன்னார்கள் எப்படி சிந்திக்கிறார்கள் என்று பாருங்கள் மூத்தா யுத்தம் ரசூர்லாயி சல்லா அலை வசலம் அவர்கள் மூன்று தளபதியை வைக்கிறார்கள் ஜாஃபர் ஜாஃபர் அபி தாலிப் அதே போன்று அப்துல்லாஹிபின் ஹாரிதா மூன்று படை தளபதிகள் அந்த நேரத்தில் அதாவது அப்துல்லாஹிபின் ரவாஹா படை தளபதி மூன்று பேர்ல கடைசி வீரத்துக்காக போட்டி போடக்கூடிய அவர்களுக்கு மூன்றில் கடைசி என்பதும் ஒரு மன வருத்தமாக தான் என்ன செய்யணும் இருக்கணும் அந்த நேரத்தில் அப்துல்லாபுட ரவாக அழுதார்கள் சல்லாஹுலே வல்லாம் அவர்கள் நபித்தோழர்களும் ஒரு ஆயிரம் கிலோமீட்டருக்கு பின்னால் நடக்கக்கூடிய ஒரு யுத்தத்துக்காக வழி அனுப்பக நேரத்தில் அழுதார்கள் அழுத நேரத்திலே மக்கள் கேட்டார்கள் ஏன் நீங்க அழுறீங்க ஜிஹாதுக்கு போறீங்க ஷஹாதத்து கிடைக்க போது ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்ட நேரத்தில் அவர் சொன்னார் நான் அதை நினைத்து அளவில்லை நான் ஜிஹாதுக்கு போறேன் அதை நினைத்து என்ன செய்யலை நான் அளவில்லை உயிர் பிரிய போகிறதே நினைத்து அளவில்லை நான் அழுவெல்லாம் இதற்கு தெரியுமா நான் மரணித்த பின்னாலும் ஜிஹாதில் கொல்லப்பட்ட பின்னாலும் மறுமை நாளில் அல்லாஹ் ஹுத்தாலா சொல்லி காட்டுகிறானே வ இம் இல்லா வாரிதுஹா வ அலா ரப்பிக ஹத்மம மக்தியா உங்களில் ஒவ்வொருவரும் அந்த நரகத்தை கடந்தே தீர வேண்டும் உங்களில் ஒவ்வொருவரும் அந்த நரகத்தை கடந்தே தீர வேண்டும் அது இறைவன் தன்மீது எழுதிய ஒரு விதி என்று அல்லாஹ் ஹுத்தாலா சொல்கிறானே அதை நினைக்கின்ற பொழுதுதான் எனக்கு வேதனையாக இருக்கிறது பின்னர் வாழ்ந்தவர்களை நாம் அந்த நரகத்தில் வீழாமல் காப்பாற்றுவோம் எவர்களெல்லாம் அநியாயக்காரர்களாகவும் மோசமானவர்களாகவும் இருந்தார்களோ கடக்கின்ற பொழுது அவர்களை நரகத்தில் நாம் வீழச் செய்வோம் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான் நானும் அதை கடந்து போக வேண்டி இருக்கிறதே என்று நினைக்கின்ற பொழுதுதான் எனக்கு இந்த கண் கலங்குகிறது என அதாவது அப்துல்லா சொன்னார்கள் ஜிஹாதுடைய பிரயாண நேரத்தில் எப்படி அவர்களுக்கு இந்த மாதிரியான சிந்தனைகள் தோன்றின நினைத்து பாருங்கள் சகோதரர்கள் எனவே அன்புள்ள சகோதரர் ரிக்கத்துல் கல் உள்ளத்துடைய நெகிழ்வு தன்மை உள்ளத்துடைய இது போன்ற இந்த மனோநிலை இருக்கிறது எப்பொழுது ஏற்படும் இதனால் தான் ஏற்படும் இப்ப அப்பாஸ் ரதி அவர்கள் தன் தோழர்களோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள் சில கற்களை எடுத்தார்கள் கற்களை எடுத்துக்கொண்டு என்ன செய்தார்கள் என்று சொன்னால் அப்படியே கீழே அடிச்சாங்க அடிச்சிட்டு சொன்னாங்க யோமுல் ஹமீஸ் ஒமா யோமுல் ஹமீஸ் வியாழக்கிழமை என்ன வியாழக்கிழமை என்ன தெரியுமா அப்படி என்று சொல்லி இப்டி அப்பாஸ் ரதியுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள் அன்றைய தினம்தான் ரசூலுல்லாஹி சல்லாஹாஹ் வசல்லம் அவர்கள் கடைசியாக ஜமா அத்து தொழுது ரசூல் சல்லாஹாஹ்ஹாஹாஹ் அலையை வல்லம் அவர்கள் கடைசியாக ஜமா தொழுது தொழுதது ரசூல்ல்லாஹி சல்லாஹாஹ் அலுவலம் ஓதி அந்த சூரா இன்னும் எனது காதிலை என்ன செய்கிறது ஒழித்துக் கொண்டிருக்கிறது நினைத்து அழுதார்கள் நினைத்து பாருங்கள் சகோதரர்களை இவைகளெல்லாம் ஒரு ஈமானிய உள்ளத்தின் விளைவாகத்தான் ஏற்படும் இல்லை என்றால் கண்ணீருக்கு இஸ்லாம் பெரிய கூலி கொடுத்திருக்காரு வெறும் கண்ணீருக்கு ஒரு பெரிய கூலி கொடுக்கிறது என்றால் எங்கிருந்து வருது உள்ளம் இயல்பாக உருவக்கூடிய நிலையில் இருந்தால் தான் என்ன செய்யும் வரும் அதனால தான் வஸல்லம் சொன்னார்கள் ஒரு மனிதர் தனித்து நின்று தனியே இருந்து இறைவனை ஞாபகப்படுத்துகிறார் அவருடைய கண்கள் கண்ணீர் ஒட்டி